முக்கிய பிரமுகர்கள் யார் யாருன்னு கேட்டீங்கன்னா மூன்று முக்கிய பிரமுகர்கள். சரியா? P T Thyagaraya Chettiar. P T Thyagaraya Chettiar வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர், அவருடைய சிறப்பு பெயர் என்னன்னு கேட்பாங்க. இது கேட்பாங்க கண்டிப்பா. பிடி தியாகராய செட்டியாரோட சிறப்பு பெயர் என்னன்னு கேட்பாங்க. வெள்ளுடை வேந்தன். சரியா? வெள்ளுடை வேந்தன் யாருன்னு கேட்டீங்கன்னா பிடி தியாகராய செட்டியார். வெள்ளுடை வேந்தன் யாரு? பிடி தியாகராய செட்டியார். சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் பிடி தியாகராய செட்டியாரோட சிறப்புகள்லாம் கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் சென்னை வணிக குழுவோட தலைவராக இருந்திருப்பார். நமக்கு தெரிந்த விஷயம் தான். ஓகேவா? ஏன்னா சென்னை மகாஜன சபா அப்படின்ற அமைப்புல பார்த்தீங்கன்னா அதிகப்படியான வணிகர்கள் இருந்திருப்பாங்க. சென்னை சுதேசி சங்கம், மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன்ல அதிகப்படியான வணிகர்கள் இருப்பாங்க. வணிகர்கள் பொருளாதார ரீதியாக உயர்ந்தவர்களாக தான் இருப்பாங்க. ஆனால் சமூக ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான மதிப்பு மரியாதை கிடைக்காம போயிருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதையும் கிடைக்க வைக்கணும். பிராமணர்கள் மட்டும் உயர்ந்தவர்கள் கிடையாது, மறைமுகமாக பார்த்தீங்கன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா இதை தெரியப்படுத்த முயற்சி பண்ணியிருப்பாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா சென்னை வாழ் மக்கள் சங்கம் வணிகர்களின் நலன் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்த முயற்சி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ அந்த வணிகர் சார்ந்த அமைப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னை வணிக குழுக்கு தலைமையேற்றது யாருன்னு கேட்டீங்கன்னா P T Thyagaraya Chettiar. So first point. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் நீதி கட்சியின் தலைவராக இருந்திருப்பார். நீதி கட்சியின் தலைவர் யாருன்னு கேட்பாங்க, பிடி தியாகராய செட்டியார். சரியா? ஸோ அன்றைய காலகட்டங்களில் மேயராகவும் வந்து பார்த்தீங்கன்னா பணியாற்றி இருப்பார். சென்னை மாகாணத்துக்கு மேயராக இருக்கிற காலகட்டங்களில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்திருப்பார். சரி, இது கேட்பாங்க, மதிய உணவு திட்டம். ஓகேவா? எந்த பகுதிகளில்? சென்னை ஆயிரம் விளக்கு பகுதிகளில் மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தவர் யாரு? பிடி தியாகராய செட்டியார். சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாண்டேகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் மாண்டேகு மாண்டேகு யாருன்னு கேட்டீங்கன்னா செக்ரட்டரி. ஓகேவா? ஜேம்ஸ் போர்ட் வைஸ்ராய் நமக்கு தெரியும். அந்த மாண்டேகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புவாத பிரதிநிதித்துவம் கோரி ஒரு கடலடி தந்தி அனுப்புவார். பாருங்க, பிடி தியாகராய செட்டியார் தென்னிந்திய நல உரிமை சங்கம் தொடங்கிய மிக முக்கியமான நபர் பிடி தியாகராய செட்டியார். ஓகேவா? வெள்ளுடை வேந்தன். அது மட்டும் இல்லாமல் South Indian Chamber Association Chennai வணிக குழுவோட தலைவராக இருந்திருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் நீதி கட்சியின் தலைவராக இருந்திருப்பார். மாண்டேக்கு வந்து பார்த்தீங்கன்னா வகுப்பாத பிரதிநிதித்துவம் கோரி ஒரு கடலடி தந்தி அனுப்புவார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவரோட முக்கியமான தகவல்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நடேச முதலியார். இந்த நடேச முதலியார் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருப்போம். சென்னை ஐக்கிய கழகம் தொடங்கியவர் யாரு? நடேச முதலியார். அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு மருத்துவ மாணவர். சரியா? ஸோ அந்த பிரதிநிதித்துவம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருப்பாங்க. நீதி கட்சி அப்படின்றது எதுக்காக தொடங்கியிருப்பாங்க? பிராமணர் அல்லாதோர் கல்வி ரீதியாக படும் பாடுகளையும் வேலை வாய்ப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா பிரதிநிதித்துவம் கிடைக்கல அப்படின்றது அரசாங்கத்துக்கு தெரியப்படுத்தணும். அதுக்காக தொடங்கின ஒரு அமைப்பு தான் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி. ஸோ அது சம்பந்தமான முக்கியமான ஒரு கோரிக்கையை முன் வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்ன நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா நடேச முதலியார். என்ன சொல்லியிருப்பாருன்னு கேட்டீங்கன்னா பிரதிநிதித்துவம் இல்லையில் வரி விதிப்பில்லை அப்படின்ற ஒரு கூற்றை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பார் நடேச முதலியார். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிரதிநிதித்துவம் இல்லையில் வரி விதிப்பில்லை அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டீங்கன்னா நடேச முதலியார். ஸோ நெக்ஸ்ட் T M Nair. T M Nair T M Nair என்ன சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா திராவிட லெனின் அப்படின்னு சொல்லுவாங்க. திராவிட லெனின் யாருன்னு கேட்டீங்கன்னா டி எம் நாயர். சரியா? திராவிட லெனின் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா திராவிட லெனின் யாருன்னு கேட்டா டி எம் நாயர். ஓகேவா? அப்படின்னு சொன்னவங்க யார்? தந்தை பெரியார் சொல்லியிருப்பார். தந்தை பெரியார் யாரை திராவிட லெனின் என அழைத்தார்னு கேட்டீங்கன்னா டி எம் நாயர். ஏன்னா பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஆங்கில புலமை. ஓகேவா? நம்ம பார்த்துருப்போம். ஜஸ்டிஸ் அப்படின்ற பத்திரிகையை தொடங்கின முக்கியமான நபர் டி எம் நாயர். சரியா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மாண்டேகு செம்ஸ்போர்ட் ஆக்ட் படியும் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் நடத்தணும். சரியா? அந்த எலெக்ஷன் நடத்தணும்னா பார்த்தீங்கன்னா வகுப்பாத அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோரிக்கையை முன்வைப்பாங்க. அந்த வகுப்பாத அடிப்படையில் வாக்காளர் பட்டியல் வேணும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா சில பிராமணர்களோட ஆதிக்கத்தினால நிராகரித்திருப்பாங்க. சரியா? அந்த பிராமணர்களோட ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக மட்டும் இல்லாமல் இந்த வகுப்புவாத பட்டியல், ஓகேவா? ஸோ அந்த வகுப்புவாத பட்டியல் எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா லண்டனுக்கு, ஓகேவா, லண்டனில் இருக்கிற கவுன்சிலில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லணும் அப்படின்றதுக்காக இங்கேருந்து லண்டன் போன நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா டி எம் நாயர். ஓகேவா? லண்டன் சென்று திரும்ப மாட்டார், அங்கேயே இறந்துடுவார். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்ப்போம், டீட்டெயிலாக பார்ப்போம். ஓகே, அப்படிப்பட்ட டி எம் நாயரை வந்து பார்த்தீங்கன்னா திராவிட லெனின் என அழைத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா தந்தை பெரியார். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் முதல் உலக போரின் பொழுது, சரியா, முதல் உலக போரில் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பிரிட்டிஷ் இராணுவத்தில் மருத்துவ சேவை பணிபுரிந்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த டி எம் நாயர். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்டம் வாங்கியிருப்பார், கெய்சரியின் அப்படின்ற பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். ஸோ மிக முக்கியமான நபர். ஓகேவா? அந்த ஜஸ்டிஸ் அப்படின்ற பத்திரிகை கூட பார்த்தீங்கன்னா பின்னால் டி வி நாதன் கைகளில் போகும், இவர் தொடங்கிய பத்திரிகை. ஓகேவா? ஜஸ்டிஸ் அப்படின்ற பத்திரிகையை டி எம் நாயரும் திரு எம் எஸ் பூர்ணலிங்கம் பார்த்தீங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. காலப்போக்கில் யாருடைய கைகளில் போகுதுன்னு கேட்டிங்கன்னா ஜஸ்டிஸ் டி வி நாதன் சொல்லுவாங்க. சரியா? ஸோ பின்னாடி பார்ப்போம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அமைப்பு. பாருங்க, நீதி கட்சி அப்படின்றது எதுக்காக தொடங்கினாங்கன்னு பார்த்தோம். அதோட தோற்றம், வரலாற்று பின்னணி, சென்னை மாகாணம்னா என்னது, அந்த கட்சி அமைப்பு எப்படி இருக்கு, ஓகேவா, அந்த கட்சி யார் தொடங்கினாங்க, ஓகே, அந்த கட்சி சார்ந்த பத்திரிகைகள் ஒரு ஆர்டராக இருக்கும் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது கட்சி அமைப்பு. பாருங்க, அந்த கட்சி எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா ஒரு தலைவர், நான்கு துணைத் தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளர், இருபத்தைந்து செயற்குழு உறுப்பினர்கள். ஓகேவா? ஒரு தலைவர், நான்கு துணைத் தலைவர், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளர், இருபத்தைந்து செயற்குழு உறுப்பினர்கள் அடங்கிய ஒரு கட்சி தான் நீதி கட்சி. ஓகேவா? நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். நீதி கட்சியோட தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு காலகட்டங்களில் யாரு? P T Thyagaraya Chettiar. P T Thyagaraya Chettiar தான் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியோட முக்கியமான தலைவராக இருந்திருப்பார் ஆரம்ப காலகட்டங்களில். ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நான்கு துணைத் தலைவர்களில் முக்கியமான நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா இங்கே பாருங்க, நான்கு துணைத் தலைவர்களில் முக்கியமானவர் வந்து பார்த்தீங்கன்னா எம் சி ராஜா. எம் சி ராஜா தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பி டி தியாகராய செட்டியார். நான்கு துணைத் தலைவர்களில் முக்கிய துணைத் தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா எம் சி ராஜா. அது மட்டும் இல்லாமல் நீதி கட்சியோட பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆற்காடு ராமசாமி. நீதி கட்சியின் பொதுச் செயலாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆற்காடு ராமசாமி. நீதி கட்சியின் சட்டமன்ற தலைவர் யாருன்னு கேட்பாங்க. நீதி கட்சியின் சட்டமன்ற தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரி. பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரி. நீதி கட்சியின் சட்டமன்ற தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரி.
நீதி கட்சியின் சார்பாக வட்டமேசை மாநாடுகளில் கலந்து கொண்ட முக்கிய நபர்கள் திரு ரெட்டைமலை சீனிவாசன், ஏ டி பன்னீர்செல்வம். சரியா? ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சார்பாக வட்டமேசை மாநாடுகளில் கலந்துட்டு இருப்பாங்க. அன்றைய காலகட்டங்களில் நீதி கட்சியோட அரசியல் ஈடுபாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் ஆக்ட். அதாவது ஜெம்ஸ்போர்ட் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா வைஸ்ராயா இருப்பாங்க, மாண்டேக் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா செக்ரட்டரி. சரியா? அந்த மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்திருப்பாங்க. இரட்டை ஆட்சி முறை கொண்டு வந்த காரணத்தினால காங்கிரஸ் தேர்தலில் பார்ட்டிசிபேட் பண்ணாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு ஜெம்ஸ்போர்ட் ஆக்ட் படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் பார்ட்டிசிபேட் பண்ணாது. அதுக்கான காரணம் இரட்டை ஆட்சி முறையை காங்கிரஸ் விரும்பவில்லை. காங்கிரஸ் விரும்பியதோ தன்னாட்சி, dominion status. So Congress participate பண்ணாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி இந்த வாய்ப்பை வந்து பார்த்தீங்கன்னா சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தொண்ணூற்றி எட்டு இடங்களில் சட்டப்பேரவைகளில் தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூன்று இடங்களில் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறும். தொண்ணூற்றி எட்டு இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி மூன்று இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வெற்றி பெறுது. தொண்ணூத்தி எட்டுக்கு அறுபத்தி மூன்று இடங்கள் பார்த்தீங்கன்னா நீதி கட்சி வெற்றி பெறுது. நீதி கட்சி வெற்றி பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் நீதி கட்சியின் தலைவராக இருக்க திரு பி டி தியாகராய செட்டியார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. ஓகேவா? அன்றைய காலகட்டங்களில் கவர்னராக இருக்க நபர் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் தலைவராக இருக்க பி டி தியாகராய செட்டியார் ஆட்சி அமைக்க கூப்பிடுவாங்க. பி டி தியாகராய செட்டியார் என்ன சொல்லுவாருன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் வரி பணத்தில் நான் சம்பளம் வாங்க மாட்டேன், மக்கள் வரி பணத்தில் நான் சம்பளம் வாங்க மாட்டேன் அப்படின்ற காரணம் காட்டி தன்னுடைய பதவி, முதலமைச்சர் பதவி தன்னை தேடி வரும், அந்த பதவி வேணாம்னு சொல்லிடுவார். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் சுப்பு ராயலு, சரியா, சுப்பு ராயலு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆவாங்க. சுப்பு ராயலு பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வந்து பார்த்தீங்கன்னா சுப்பு ராயலு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முக்கியமாக பனகல் ராஜா அப்படின்ற நபரை வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு செய்வாங்க. ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் பனகல் ராஜாவோட இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா பனங்கட்டி ராமராய லிங்கர். சரியா, பனங்கட்டி ராமராய லிங்கர் அவர் தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்று காலகட்டங்களில் முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுவாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் சுப்புராயன் சுப்புராயன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் தமிழகத்தின் கருப்பு குதிரை அப்படின்னு சொல்ற சுயேட்சை வேட்பாளராக இருக்க நீதி கட்சி அல்லாத ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் முதலமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் முதலமைச்சரை யார் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் பண்றாங்கன்னா சுப்புராயன், சுயேட்சை வேட்பாளர், தமிழகத்தின் கருப்பு குதிரைன்னு சொல்லுவாங்க. சரியா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில் பா முனுசாமி. அதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல பொப்பிலி ராஜா. பொப்பிலி ராஜாவோட இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா ராமகிருஷ்ண ரங்கராவ். ராமகிருஷ்ண ரங்கராவ். பொப்பிலி ராஜாவோட இயற்பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா ராமகிருஷ்ண ரங்கராவ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு காலகட்டங்களில் பொப்பிலி ராஜா வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆவாங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு காலகட்டங்களில் பி டி ராஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு காலகட்டங்களில் கே வி ரெட்டி நாயுடு, நீதி கட்சியின் இடைக்கால முதலமைச்சர். நீதி கட்சியின் இடைக்கால முதலமைச்சர் யார் சொல்லுவாங்க கேட்டீங்கன்னா கே வி ரெட்டி நாயுடு. சரியா? நீதி கட்சியின் தலைவர் யார் கேட்டீங்கன்னா பி டி தியாகராய செட்டியார், துணைத் தலைவர் எம் சி ராஜா.
பொதுச் செயலாளர் ஆற்காடு ராமசாமி. ஓகேவா? நீதி கட்சியின் சட்டமன்ற தலைவர் பெருங்காவூர் ராஜகோபாலாச்சாரி. ஸோ இது போன்ற முக்கிய நபர்கள் கொண்ட ஒரு கட்சியா நீதி கட்சி விளங்குது. கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகள் நீதி கட்சி ஆட்சி பிடிக்குது. நீதி கட்சியின் மொத்த ஆட்சி காலம் பதிமூன்று ஆண்டுகள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் மாநாடுகள். நீதி கட்சியின் மாநாடுகள். நீதி கட்சியின் முதல் மாவட்ட மாநாடு எங்க நடைபெற்றதுன்னு கேட்டால் கோயம்புத்தூர் ஒப்பணக்கார வீதின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்ல நடைபெற்றது நீதி கட்சியின் முதல் மாவட்ட மாநாடு. எப்போ நடந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பத்தொன்பது காலகட்டங்கள்ல நடந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஆகஸ்ட் பத்தொன்பது காலகட்டங்கள்ல நீதி கட்சியின் முதல் மாவட்ட மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? எந்த இடம்னு கேட்பாங்க, கோயம்புத்தூர். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் முதல் மாநில மாநாடு. நீதி கட்சியின் முதல் மாநில மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் குறிப்பிட்ட இடம் எதுன்னு கேட்டீங்கன்னா வெலிங்டன் தியேட்டர் ஹால். சரியா? வெலிங்டன் திரையரங்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் முதல் மாநில மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஓகேவா? எந்த தேதியில் நடந்திருக்கும்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு டிசம்பர் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது காலகட்டங்களில் நீதி கட்சியின் முதல் மாநில மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். மாவட்ட மாநாடு கோயம்புத்தூர். ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தகவல். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சாதனைகள். நீதி கட்சியின் சாதனைகள் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நகர்ப்புற திட்டக்குழு சட்டம், Madras town planning act, Madras town planning act அப்படின்ற ஆக்ட் வந்து பார்த்தீங்கன்னா செயல்படுத்தியிருப்பாங்க. அதை தொடர்ந்து சென்னை பஞ்சாயத்து சட்டம், அதாவது மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் சொல்லுவாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்களில் நீதி கட்சி கொண்டு வந்திருக்கும். சரியா? மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம். வெறும் கிராம பஞ்சாயத்து சட்டம் சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு காலகட்டங்களில். உள்ளாட்சித்துறை சட்டம் அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சார்ந்த முக்கிய சட்டங்கள்ல ரெண்டு சட்டங்கள். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா மெட்ராஸ் டவுன் பிளானிங் ஆக்ட். ஓகேவா? அதனைத் தொடர்ந்து மதராஸ் கிராம பஞ்சாயத்து சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது காலகட்டங்கள்ல. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வகுப்புவாத இடஒதுக்கீட்டு ஆணை. வகுப்புவாத இடஒதுக்கீட்டு ஆணை ரெண்டு ஆணைகளை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று செப்டம்பர் பதினாறு காலகட்டங்கள்லையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆகஸ்ட் பதினஞ்சு காலகட்டங்களில் ரெண்டு கம்யூனல் ரெப்ரஸன்டேஷன் ஜிஓஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ணுவோம், வகுப்புவாத இடஒதுக்கீட்டு ஆணை. ஓகேவா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான வாக்குரிமை சட்டம். பெண்களுக்கான வாக்குரிமை சட்டம் எந்த வருடம் கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நீதி கட்சியின் சார்பாக பெண்களுக்கான வாக்குரிமை சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. முதன் முதலில் வாக்களித்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்கள். சரியா? ஸோ அதனை தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை சட்டம், இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட். ஓகேவா? இந்து ரிலீஜியஸ் என்டோமெண்ட் ஆக்ட், இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் கொண்டு வந்திருப்பாங்க. நீதி கட்சியின் சார்பாக இந்து சமய அறநிலையத்துறை சட்டம் எந்த வருஷம்னு கேட்பாங்க. சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்கள். ஓகேவா? அதுக்கான பில் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு. பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு. சரியா? பில் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு. சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதனை தொடர்ந்து முக்கியமாக சரியா பணியாளர் தேர்வு வாரியம் அப்படின்ற பணியாளர் தேர்வு வாரியம் சொல்ற ஒரு ஸ்டாஃப் செலெக்ஷன் ஓகேவா போர்டு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. பணியாளர் தேர்வு வாரியம் எந்த வருடம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு காலகட்டம். பணியாளர் தேர்வு வாரியம், பணியாளர் தேர்வு வாரியம் பணியாளர் தேர்வு கழகமா பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எந்த வருஷம் மாற்றிருப்பாங்க கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது காலகட்டங்களில் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு ஆணையம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனாக பார்த்தீங்கன்னா மாற்றிருப்பாங்க. எந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா லீ கமிட்டி. சரியா? லீ கமிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம். பணியாளர் தேர்வு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. அதனைத் தொடர்ந்து பணியாளர் தேர்வு கழகம் பப்ளிக் சர்வீஸ் கமிஷனாக மாறினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஓகேவா? எந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா லீ கமிட்டி. அதனைத் தொடர்ந்து ஆந்திர பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு ஆந்திர பல்கலைக்கழகம் வந்து தொடங்கியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் ஆந்திர பல்கலைக்கழகம். அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அண்ணாமலை பல்கலைக்கழகம் எந்த வருஷம் கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. எந்த கமிட்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் கேட்டீங்கன்னா சிவஞானம் பிள்ளை. சரியா? பரிந்துரை செய்த குழு சிவஞானம் பிள்ளை குழு. சரியா? ஸோ அதனைத் தொடர்ந்து தேவதாசி ஒழிப்பு சட்டம், தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களில் நீதி கட்சியின் சார்பாக கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? அந்த நீதி கட்சியின் சார்பாக இருந்த டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி, ஓகேவா, முதல் சட்டமேலவை தலைவர், பெண்களில் இருந்து தேர்வு செய்யப்பட்ட முதல் சட்டமேலவை தலைவர் யாருன்னு கேட்டீங்கன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. ஓகேவா? இதே வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்ட பெண்மணி யாருன்னு கேட்டீங்கன்னா Rukmani Lakshmipathi, nineteen thirty five act படி வரும். ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தீண்டாமை ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது காலகட்டங்களிலே கொண்டு வந்திருப்பாங்க. மீனவ குடும்பங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் சார்பாக, அதாவது மீனவ குடும்பங்கள்ல இருக்கிற சிறுவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மீனவ குடும்பங்களை தேர்வு செஞ்சு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி அளிப்பாங்க, மீன் பிடிப்பதற்கான பயிற்சி. சரி, அதனை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குடும்பம் முன்னேறுவதற்கான, சமூக ரீதியாக முன்னேறுவதற்கான பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா அளிப்பாங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது நீதி கட்சியின் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா பொது இடங்களில் எஸ்சி எஸ்டிக்கு சமமான இடம் வழங்குவதற்கான அரசாணை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா பிறப்பித்திருப்பாங்க. பொது இடங்களில் எஸ்சி எஸ்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமமான இடம் வழங்கணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை முன் வச்சு சட்டத்தையும் பிறப்பிக்க காரணமாக இருந்திருப்பாங்க. சரியா? பஞ்சமி நிலங்களை எஸ்சி எஸ்டிக்கு வழங்கியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் முக்கிய சாதனைகள் பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? நம்ம என்னென்ன பார்த்தோம்னு பாருங்க. நீதி கட்சி அப்படின்றது எதுக்காக ஸ்டார்ட் பண்றாங்க அப்படின்றத பார்த்துருப்போம். ஓகேவா? பிராமணர்களோட ஆதிக்கத்தை எதிர்க்கணும் அப்படின்றதுக்காக நீதி கட்சியின் அரசியல் சார்ந்த அமைப்புகள் பார்த்துருப்போம். ஸோ அதோட பின்னணியில நீதி கட்சியின் மாநாடுகள் பார்த்துருப்போம். நீதி கட்சியின் அரசியல் ஈடுபாடு பார்த்துருப்போம். நீதி கட்சியின் சாதனைகள் பார்த்தோம். சரியா? நீதி கட்சி அரசியல் வென்று பல்வேறு காலகட்டங்களில் எப்படி ஆட்சி அமைத்தாங்க அதை பார்த்தோம். இப்படிப்பட்ட நீதி கட்சி வீழ்ச்சி அடையுது. ஏன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட். சரியா? நீதி கட்சி வீழ்ச்சிக்கான காரணம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட், இந்திய அரசு சட்டத்தின்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் நடைபெற்ற தேர்தல்.
ஓகேவா? நீதி கட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதவி வேட்கை கட்சியாக மாறிடுச்சு. ஓகேவா? பிராமணர்கள் உள்ள புகுந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் பதவி ஆசை. சரியா? ஸோ அதோட பின்னணியில் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் எலெக்ஷனில் நீதி கட்சி படுதோல்வி அடையுது. ஓகேவா? ஏன்னா பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுது. நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி நடந்த தேர்தலில் நீதி கட்சி நீதி கட்சி பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அதனை எதிர்த்து மிகப்பெரிய அரசியல் இயக்கமாக இருக்கிற காங்கிரஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுது. ஓகேவா? எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம கேட்டுட்டு இருந்த சுய ஆட்சி, மாகாணங்களில் சுய ஆட்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் ஆக்ட் படி கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ அதனால நீதி கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அது மட்டும் இல்லாமல் நீதி கட்சி மக்கள் மத்தியில் செல்வாக்கு குறைஞ்சிட்டு இருக்கு, காங்கிரஸோட செல்வாக்கு உயர்ந்துட்டு இருக்கு. ஸோ காங்கிரஸ் வெற்றி அடையுது, நீதி கட்சி படுதோல்வி. ஓகேவா? ஸோ அப்படி எத்தனை இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வென்றதுன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி பதினைந்து இடங்கள்ல கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இடங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றிருக்கும். நீதி கட்சி படுதோல்வி. ஓகேவா? ஸோ அதனை தொடர்ந்து நைன்டீன் தேர்ட்டி எயிட் காலகட்டங்கள் நீதி கட்சி இதன் பிறகு, ஓகேவா, ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் நைன்டீன் தேர்ட்டி செவனில் சென்னை மாகாணத்தின் முதல் முதல்வராக திரு ராஜாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி ஏற்பார். நைன்டீன் தேர்ட்டி செவன் காலகட்டங்களில் ராஜாஜி சிஎம்எம் மாறுவார். ராஜாஜி சிஎம்எம் மாறின உடனே வந்து பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களில் இருந்த பள்ளிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பை கொண்டு வருவார். இந்த இந்தி திணிப்பை எதிர்த்தவர் தந்தை பெரியார். சரியா? தந்தை பெரியாருக்கு ஆதரவாக நின்றவர்கள் அறிஞர் அண்ணா, முக்கிய கழக தலைவர்கள். சரியா? ஸோ இந்த தந்தை பெரியார் வந்து பார்த்தீங்கன்னா இந்தி திணிப்பை எதிர்க்கிறார். பெரியாருக்கு சிறை. ஓகேவா? பெரியார் எந்த சிறையில் இருப்பார்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தொன்பது காலகட்டங்களில் பெல்லாரி பெல்லாரியில் வந்து பார்த்தீங்கன்னா சிறை வச்சுட்டு இருப்பாங்க முப்பத்தி ஏழு முதல் முப்பத்தி முப்பத்தி ஒன்பது காலகட்டங்கள். அந்த முப்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பது, குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதுல நீதி கட்சியின் தலைவராக பெரியார் தேர்வு செய்யப்படுவார். ஓகேவா? பெரியாரோட கொள்கைகள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இதன் பிறகு நீதி கட்சி அரசியல் சார்ந்த இயக்கங்களில் ஈடுபடாது, மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகள் மட்டுமே முன்வைக்கும் அப்படின்ற கருத்தை முன் வச்சு அரசியலில் ஈடுபடாமல் மக்கள் நலன் சார்ந்த கருத்துக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவாங்க. ஸோ அதனை தொடர்ந்து பெயர் மாற்றம், நீதி கட்சியின் பெயர் மாற்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு சேலம் மாநாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்படும். நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்றப்படும். பெயர் மாற்றியவர் தந்தை பெரியார், தீர்மானத்தை முன்மொழிந்தவர் அறிஞர் அண்ணா. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சர் ராவ் பகதூர், திவான் பகதூர் அப்படின்ற பட்டங்களை துறக்கணும் அப்படின்றது வந்து பார்த்தோன்னா பின்னால் தான் பார்த்தோன்னா அரசமைப்பு சட்டங்களே கொண்டு வரப்பட்டது. அதை முன்கூட்டியே தீர்மானத்தை முன்வழித்த ஒரு முக்கிய தலைவர் யாருன்னு கேட்டிங்கன்னா அறிஞர் அண்ணா. ஓகேவா? இதே மாநாட்டில் தான் முன் வச்சிருப்பார். நமக்கு எது தேவைன்னு கேட்டிங்கன்னா நீதி கட்சியின் பெயர் திராவிடர் கழகம் அப்படின்ட்டு எப்போ மாற்றினாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு காலகட்டம். எந்த மாநாடுன்னு கேட்டால் சேலம் மாநாடு. சரியா? மாற்றியவர் தந்தை பெரியார். காரணம் ஓகேவா, நீதி கட்சி அரசியல் சார்ந்த இயக்கங்களில் ஈடுபடாமல் மக்கள் நலன் சார்ந்த கொள்கைகளில் ஈடுபடுவதை முக்கிய நோக்கமாக கொண்டு பெயர் மாற்றப்பட்டது.
ஸோ அடுத்து முக்கிய முக்கிய காரணம் சொன்னால் பார்த்தீங்கன்னா பதவி ஆசை. சரியா? தந்தை பெரியார் என்ன சொல்லியிருப்பார்னா நீதி கட்சியின் தலைவர்களை பதவி வேட்கை கட்சி, நீதி கட்சி என்பது பதவி வேட்கை கட்சி, பதவி ஆசை பிடித்த கட்சி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா ஏளனமாக பேசியிருப்பார். ஓகேவா? நீதி கட்சியை பதவி வேட்கை கட்சி என அழைத்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா தந்தை பெரியார். அது மட்டும் இல்லாமல் Thiru T M Nair, T M Nair என்ன சொல்லியிருப்பான்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் போல ஆரியர்கள் திராவிடரின் சொத்தை சூறையாடி விட்டனர். அதாவது வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் போல ஆரியர்கள் திராவிடர்களின் சொத்தை சூறையாடி விட்டனர் அப்படின்றதுக்கான மீனிங் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீதி கட்சி என்பது முழுக்க முழுக்க பிராமணர் அல்லாதோர் இயக்கம். அப்படிப்பட்ட பிராமணர் அல்லாதோர் இயக்கத்தில் பிராமணர்களோட ஈடுபாடு காலப்போக்கில் உள்ள வந்துடுது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள் நுழைந்த திருடர்கள் போல ஆரியர்கள் திராவிடர்களின் சொத்தை சூறையாடி விட்டனர் அப்படின்ட்டு திராவிட லெனின் சொல்லியிருப்பார். யாரு? T M Nair. திராவிட லெனின் சொன்னவர் யார்? தந்தை பெரியார். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸோட எழுச்சி. ஸோ இது போல பார்த்தீங்கன்னா பல்வேறு காலகட்டங்களில் நீதி கட்சி வீழ்ச்சி அடையுது. ஓகேவா? நீதி கட்சி வீழ்ச்சி அடையுது. ஸோ இதனை தொடர்ந்து நீதி கட்சி சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா முக்கியமாக தேர்வு நோக்கில் என்னென்ன வினாக்கள் கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ தேர்வில் மாடல் கொஷின்ஸில் எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெமோ கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீதி கட்சி ஆட்சி புரிந்த ஆண்டுகள் நமக்கு தெரியும். நீதி கட்சி ஆட்சி புரிந்த ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று ஆண்டுகள். ஏன்னா மொத்த ஆண்டுகள் பதினேழு. சுயேட்சை வேட்பாளரான சுப்புராயனை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துருவாங்க. ஸோ அதனால நீதி கட்சி ஆட்சி புரிந்த ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று ஆண்டுகள். மொத்த ஆண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆண்டுகள். கால்குலேட் பண்ணால் பதினேழு வருஷம் வரும். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு காலகட்டங்களில் சுப்புராயன் அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா முதல முதல்வராக பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் ஆவான். ஸோ அவருடைய பதவி வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அவருடைய காலகட்டத்தை மைனஸ் பண்ணால் பதிமூன்று ஆண்டுகள். நீதி கட்சி ஆட்சி புரிந்த ஆண்டுகள் எத்தனை வருடம் கேட்டால் பதிமூன்று ஆண்டுகள். நீதி கட்சியின் முதல் மாவட்ட மாநாடு நடைபெற்ற இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா கோயம்புத்தூர். முதல் மாநில மாநாடு எங்க நடைபெற்றது? முதல் மாநில மாநாடு Chennai Wellington town hall, அதாவது தியேட்டர் ஹால். சரி, அங்கே நடந்திருக்கும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் யாருடைய ஆட்சி காலத்தில் நிறைவேற்றப்பட்டது? நீதி கட்சி. எந்த வருடம்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. பில் பாஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு. ஓகேவா? யார் வந்து பார்த்தீங்கன்னா முதல்வராக இருப்பான்னு கேட்டீங்கன்னா சுப்புராயன். சுப்புராயனோட ஆட்சி காலத்தில் இந்து சமய அறநிலைத்துறை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ ஸோ அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் நடைபெற்ற டேஷ் மாநாட்டில் நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறியது. ஓகேவா? சேலம். சரியா? Okay, thank you.